வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஐயோ ஐயோ, கணவன் மனைவிக்குள்ள ஊடல் கூடல் கூடல் ஊடல் ரெண்டும் கலந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்தின் மூலம் பொருளாதார வரவு உண்டு. மொத்தத்தில் இந்த மாசத்துல தொழில் வளர்ச்சி உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அது ஆணா இருந்தா பெண்ணால உண்டு, பெண்ணா இருந்தா ஆணால உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த நேரத்தில் நிச்சயதாம்பலம் நடக்கிறதுக்கு அந்த மாதம் அதிகாரம் உண்டு. இது ஒரே வந்து ஃபைட்டிங் எபிசோடு, இது ஒரே வந்து ஆமாம் லிட்டிகேஷன் எபிசோடு, இது ஒரே வந்து illness episode. Fighting, litigation, illness, அவ்வளோதான். உங்கள் கைப்பணம் போய் அகப்படுது சாமி, யாருக்கிட்டையோ கொடுத்து ஏமாறுறீங்க போங்க, ஏற்கனவே வந்தது இல்லை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருஷத்திய தமிழில் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வரை. என் வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஐயோ ஐயோ கணவன் மனைவிக்குள்ள ஊடல் கூடல் கூடல் ஊடல் ரெண்டும் கலந்து ஆரம்பிக்குது. மனைவி உங்களை சந்தேகப்படுறாங்க, வேற்று பெண்ணோட தொடர்பு இருக்கு, நீங்க அவங்கள சந்தேகப்படுறீங்க, காதலன் காதலி சந்தேகப்படுறா, காதலியை காதலன் சந்தேகப்படுறா, லிவிங் டுகெதர்ல சந்தேகம் வருது, ஒரே எதிர்பாலில் சந்தேகத்தில் ஆரம்பிக்குது. காதல், கள்ளக்காதல், கசமுசால தான் இந்த மாதமே ஆரம்பிக்குது. இப்போ ஏதோ ஒரு மூன்றாவது ஆண் வந்து உங்கள் வீட்டில் கும்மி அடிச்சிடுறான், மூன்றாவது பெண் வந்து உங்கள் வீட்டில் கும்மி அடிச்சிடுறா, அதனால் குடும்பமே ரெண்டு படுது இப்போ. அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்தின் மூலம் பொருளாதார வரவு உண்டு. ஆமாம், இன்னும் சில பேருக்கு வந்து ஜாதக யோக ஜாதகமாக இருந்து அவங்க கலைத்துறையில் வந்து ஒரு சீரியல் நடிகனாவோ நடிகையாவோ இல்லைன்னா வெள்ளித்திரையில் வந்து வந்து பெரிய திரையில் நடிகனாவோ நடிகையாவோ இருந்தாக்கா, ஆணாக இருந்தால் ஒரு பிரபல நடிகையையே புணர்ச்சி பண்ணுற யோகம் உண்டு, பெண்ணாக இருந்தால் பிரபல நடிகனையே புணர்ச்சி பண்ணுற யோகம் உண்டு. சுவாமி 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 இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் அறிவியல் ரீதி. அதை விட்டுட்டு உப்பு சப்பு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு நடக்காதது எல்லாம் வந்து சொல்லக்கூடாது, நடக்கிறத சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு அந்த யோனி யோகம்னு வாங்க, அந்த யோகம் இருந்ததுன்னா இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான யோனியை சுவைக்கிறதுக்கான அந்த யோகமும் வருது. ஆணுக்கு யோனி யோகமும் வருது, பெண்ணுக்கு லிங்க யோகம் வருது. அப்படிதான் சொல்லணும். அறிவியல் ரீதியாக சொன்னால் டெக்னிக்கல் வேர்டு அதுதானே. ஆர்காசம் பண்ணுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டு பால் உறுப்புகளும் உச்சநிலை அடைகிறதுன்னு அர்த்தம். அதுதான் ஆர்காசம் வரும். ஆக காமத்தில் இறங்கி முத்து எடுக்கலாம் சாமி, இருக்கிறதால சொல்ல முடியும், இல்லாத சொன்னால் நடக்காது. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து உயர்கல்வி படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகணுன்னாக்கா போவீங்க. மொத்தத்தில் இந்த மாசத்துல தொழில் வளர்ச்சி உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அது ஆணாக இருந்தால் பெண்ணால உண்டு, பெண்ணாக இருந்தால் ஆணால உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த நேரத்தில் நிச்சயதாம்பலம் நடக்கிறதுக்கு அந்த மாதம் அதிகாரம் உண்டு.
கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. பைபாஸ் சர்ஜரி நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. பிறகு ஒரு ஏழு நிலைகளில் வந்து இந்த மாதத்தை பற்றி சொல்கிறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும். வருகின்ற பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஒரே வந்து ஃபைட்டிங் எபிசோடு, இது ஒரே வந்து ஆமாம் லிட்டிகேஷன் எபிசோடு, இது ஒரே வந்து illness episode. Fighting, litigation, illness, அவ்வளோதான். கல்யாணமானவங்களாக இருந்தால் குழந்தைக்கு இல்னஸ்ஸு, உங்களுக்கே இல்னஸ்ஸு, உங்களுடைய இளைய சகோதரனுக்கு இல்னஸ்ஸு, அதுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணணும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்படிப்பட்ட நேரம்தான் பதினஞ்சு மார்ச் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும், பிறகு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் இருக்கக்கூடிய காலம் கடந்த காலத்தில் வருது. ஏன்னா கடந்த காலத்தில் எப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் தான் எதிர்காலத்தை பற்றி தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து குடும்ப தேவைக்காக ஆறுன்ற தொகையில் கடன் வாங்கியிருப்பீங்க. ஏழு மூணு இருபத்தி நாலு டு முப்பது மூணு இருபத்தி நாலு. பிறகு அங்கிருந்து வாங்க முப்பது மூணு இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, கலைத்துறையில் நடிகன் நடிகையாக இருந்தாக்கா, நீங்கள் நடிகனாக இருந்தால் நடிகை வந்து ஆமாம் சம்போகம் பண்ணலாம், அதாவது டேட்டிங் பண்ணலாம். நடிகையாக இருந்தால் நடிகனை டேட்டிங் பண்ணலாம். அப்படி இது ஒரு டேட்டிங் காலம். இது நடிகை நடிகைகளுக்கு அதிகமாக வந்து பொருந்தும். சாதாரண ஆட்கள் கூட சில பேர் இந்த நேரத்தில் நான் நடிகை டேட்டிங் பண்ணணும்னு காசு செலவு பண்ணி போகிறதுக்கான வசதி வாய்ப்பு உடம்புல தெம்பு இருக்கிறவங்க அதையும் செய்வாங்க. கள்ள காதல் நிறைய ஏற்படும். அதனால் குடும்பத்தில் ஒரே தொல்லையோ தொல்லையப்பா, நேராக போய் நெல்லையப்பரை தான் வழிபடணுன்ற மாதிரி இருக்குது. ரைட், தொல்லை நெல்லை, சும்மா அப்படி ரைமிங்காக சொன்னார், உடனே நெல்லை பிறகு போய் போயிட போகிறீங்க. ரைட், அடுத்தது வந்து இந்த முப்பது மூணு இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடும்ப தேவைக்கான அனைத்து விதமான பண்ட பாத்திரங்களும் வாங்கலாம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம், வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜு பழசானதெல்லாம் போட்டுட்டு புதுசானது இஎம்ஐயில் வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம். இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். அடுத்ததாக ஹவுசிங் லோன் கட்டாமல் இருந்தாக்கா இந்த நேரத்தில் கட்டுவீங்க. இந்த முப்பது மூணு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீண்ட நாட்களாக வந்து ஆமாம் வாடகை குறித்த நேரத்தில் கொடுக்க முடியல, ரெண்டு மூணு மாதம் நின்று போச்சுன்னா இந்த மாதம் சேர்த்து கொடுத்துருவீங்க மொத்தமாக. அதே மாதிரி தான் வந்து இஎம்ஐ, ஆமாம் home loan, car loan, two wheeler loan, அட சைக்கிள் லோனு கூட தராங்க இப்போ. அந்த லோனு கூட கட்டி முடிக்கிறீங்க. பெரிய மனிதர் மூலமாக ஒரு பொருளாதார ஆதாயம் உண்டு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு, தொழிலில் நல்ல வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும் ஜாமி. அடுத்தது இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வந்து பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் வந்து மென்சஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். ஆண்களாக இருந்தாக்கா இந்த நேரத்தில் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். ஆமாம், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வந்து மறையும், பார்ட்னர்ஷிப்புக்குள்ள சண்டை வரும். இந்த இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் இருபத்தி நாலுக்குள்ள, ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. பிறகு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் உங்கள் கைப்பணம் போய் அகப்படுது சாமி. யாருக்கிட்டையோ கொடுத்து ஏமாறுறீங்க போங்க, ஏற்கனவே வந்தது இல்லை. முப்பது மூணு இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை கொண்டு போய் யாருக்கிட்டையோ கொடுத்து வட்டிக்கோ இல்லை ஹேண்ட் லோனோ யாரோ, ஆமாங்க சும்மாங்க கஷ்டத்துக்கு உதவலான்னு போனாங்க, சினிமாவில் வர ஹீரோ மாதிரி கடைசியில் என்ன வந்து ஜீரோவாக்கிட்டாங்கன்னு வைங்க. பிறகு ஒன்று மே இருபத்தி நாலுக்கு அப்புறமா கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே டு இருபத்தி நாலு ஏப்ரலுக்குள்ளே நீங்கள் எவ்வளவு சாமானை கொண்டு போய் அடமான கடத்தில் வச்சிங்களோ, நகையை வச்சிங்களோ, பொண்டாட்டி தாலியை வச்சிங்களோ, அதெல்லாம் முதல்ல பொண்டாட்டி தாலியை மீட்கிறீங்க. ஒன்று மே இருபத்தி நாலு டு இந்த மாதம் நிறைவடைவதற்குள், அது பதினஞ்சு மே இருபத்தி நாலுக்குள், பதினாலு மே இருபத்தி நாலுக்குள். பிறகு இந்த ஒன்று மே இருபத்தி நாலுலேருந்து படிப்படியான வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சிகள், ஆரோக்கிய வளர்ச்சிகள், கடந்த காலத்தினுடைய தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் மாரடிகள்லேருந்து மூட்டுறது, பேங்க்லேருந்து மூட்டுறது, முத்தூட்டிலேருந்து மூட்டுறது, நகை அடமானதுலேருந்து மூட்டுறது, ஒன் பை ஒன்னாக நடக்கும். நடக்குன்னா ஒன்று மே இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நடந்துடாது. அந்த ஒன்று மே இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மே இருபத்தி நாலுக்குள்ளே மூட்டிடலாம், பதினாலு மே இருபத்தி நாலுக்குள்ளே மூட்டிடலான்ற நம்பிக்கை ஒளி வரும். அதுக்கப்புறமா படிப்படியாக அவங்க தசாபுக்தி ஏற்ப நடக்கும். ரைட். இப்போ பத்து மே இருபத்தி நாலு டு முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. இந்த காலகட்டம் மீண்டும் போய் வந்து எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யுதுன்ற மாதிரி யாரோ உழைச்ச உழைப்புக்கு நீங்கள் அதுக்கான பலனை அனுபவிக்கிற காலஞ்சாமி, நல்லது தானே. அதே மாதிரி ஷேர் பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்றால் அதில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய நேரம் முப்பது மூணு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் பத்து மே இருபத்தி நாலுக்கு அப்புறமா ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் அம்பட்டும் காலியாயிடும், பண்ணக்கூடாது கூடாது கூடாது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிப்பா அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னியாராசி என்பதற்கான மாத ராசி பலாபலனை விரிவாகவும் தெளிவாகவும் துல்லிதமாகவும் தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.